ஹம் இதெல்லாம் ஒரு காலத்தில் ஸ்நாக்ஸாக தின்னுக்கிட்டு இருந்த காலம். இப்போ இந்த பழத்தோட அருமை யாருக்கு தெரியுது? வேப்பம்பழம் வேப்பம்பழம் தான். என்னதான் கசப்பாக இருந்தாலும் பழத்தில் ஒரு இனிப்பு இருக்கத்தான் செய்யுது.
அடாடா, இந்த இடத்துல இவ்வளவு வேப்பம்பழம் கிடக்கா, யாருக்கு கண்ணுக்கும் தெரியாம கிடந்திருக்கு. நல்லதா போச்சு. திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமாங்கிற மாதிரி லட்சுமி அக்கா கூட்டு வந்த இடம் நல்ல இடமா தான் இருந்திருக்கு. இவ்வளவு பழம் ஒரே இடத்துல கிடக்குன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு வழக்கமாத்த எடுத்துட்டு வந்திருப்பேனே. அவளத்தையும் தூத்து பெருக்கி அள்ளி ஒரே இடத்துல வச்சு அந்தால பிசுக்கி வேப்பமுத்தை எடுத்திருப்பேனே. சரி பரவாயில்ல, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, நல்லா கிளீனா தான் இருக்கு. கடை கடன்னு யாராவது வர்றதுக்குள்ள படபடன்னு பறக்கிடுவோம். இல்லாட்டின்னு அந்த இடத்துல வந்து அவியலும் பறக்கிட்டாவன்னா அந்த இவ்வளவு பழமும் வேஸ்டா போயிடும், நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால கடை கடன்னு பிறக்குவோம். இதுக்குதான் இதுக்கெல்லாம் கூட்டு சேர்க்கப்படாதுங்கிறது ஆளுவல்ல. கூட்டு சேர்த்தன்னா அவளத்தையும் வாரி தின்னுட்டு போயிருவாவ. பத்ராளி அக்கா நல்லா சின்ன பிள்ளை கணங்கா வெடுக்கு வெடுக்குன்னு அழகா வேப்பம்பழம் பறக்கியாவல. யாரெல்லாம்? நானா? ஆமாக்கா, நீங்க தான் நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு கட கட கடன்னு அப்படியே அழகா முத்து வேப்ப முத்து பழத்தை அழகா பறக்கிட்டு போறிய. நான் பாருங்க தவண்டுகிட்டு இருக்கேன். கைக்கு பக்கத்துல இவ்வளவு பழம் கிடந்தோம், எதை பறக்க நம்ம திணறிட்டு கிடக்கேன். நீங்க அப்படி இல்ல, சின்ன பிள்ளை கடங்க கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கியே. அது வேற ஒண்ணும் இல்ல சரசு, நான் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யணும்னு பார்ப்பேன் பத்துக்க, அதனால அப்படி இருக்கும். நான் பாரு, நானும் உன்னை மாதிரி தான் உட்கார்ந்து தவண்டுகிட்டு இருக்கேன். என்னாலலாம் குனிஞ்சா நிமிட முடியாது, நிமிந்தனா குனிய முடியாது. முதுவெல்லாம் செத்து போச்சு, கை காலெல்லாம் வலிச்சு போச்சு. அதனாலதான் நான் அந்தால உட்கார்ந்துட்டேன். பக்கத்துல அப்படியே பார்த்து கிண்டி கிண்டி பறக்கிக்கிடலான்னு. நான்லாம் பத்திராளி அக்கம்மையெல்லாம் வேலை செஞ்சுக்கிட முடியம்மா. நீங்கள் உணர்ந்தா நான் நிறைய பறக்கிருக்கீல, அப்புறம் என்ன? அதுக்கு இல்லக்க, உங்களை மாதிரி சுறுசுறுப்பு இல்லைன்னு சொல்ல வர, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க நிறைய பறக்கிட்டீங்க, நாங்க குறைய பறக்கிருக்கோம்னு சொல்ல வரல. ஆமாக்கா, நானும் நீங்க சுறுசுறுப்பா வேலை செய்யறீன்னு தான் சொல்ல வந்தேன். அது எனக்கு பழகி போச்சுடே. ஆமா, அந்த பெரிய பொண்ணு உமால இங்க அவ்வளோ நம்ம கூட தானே வந்தாலுவே. அந்த ஒருத்தி வியாழிகரவால இருக்கா பாருங்க, வேப்பம்பழத்தை தின்னுகிட்டு. அவளுக்கு என்னக்க இந்த வேப்பமுத்து பறக்கிதா அவ வித்து காசு பார்க்கணும்னு இருக்கா என்ன? அவ என்னமோ அவ்வளோ பறக்கியவ நம்மளும் பறக்குவோன்னு டைம் பாஸுக்கு வந்து உட்கார்ந்து பறக்கிக்கிட்டு இருக்கா. வேற அப்படிதான் உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருப்பா. இருந்தாலும் வேப்பம்பழம் நல்லா தான் இருக்கும், பரவாயில்ல. சாப்பிடிய பத்தியில. ஆனா வேப்பம்பழம் தின்னா காதுல சீல் வடியுன்னு சொல்லுவாவ தானே? ஆமா, அப்படின்னு சொல்லுவாவ, தின்னா நல்லதுன்னு சொல்லுவாவ. யாருக்கு தெரியும்? நானும் சின்ன வயசுல பள்ளியோடத்துக்கு போகும்போது இப்படிதான் இந்த சாமுத்திரி பாக்ஸ் டப்பா இருக்கும்ல, அதுக்குள்ள பறக்கி போட்டு தெரியாம தெரியாம தின்னுகிட்டு இருப்பேன் கிளாஸ்ல. அப்பெல்லாம் நம்ம இதை தானே ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு தின்னுகிட்டு இருப்போம். ஆமா, அதெல்லாம் அந்த காலம். இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கவா செய்யுது. அது சரிதான். இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்திலே சொல்லி விட்டுறியாவல, இந்த நாளைக்கு இந்த ஸ்நாக்ஸ் தான் கொண்டு வரணும், இதை தான் திங்கணும்னு. அதெல்லாம் தினமும் ரெடி பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கு.
இந்த உமா எந்தால போனா? பெரிய பொண்ணு நாங்க இருக்கா, உமால காணுமே. அவ அணக்கல்லாம ஏதாவது முளையில பறக்கிட்டு இருப்பாளா இருக்கும். ஆமா அப்படிதான் போல இருக்கு. அவளுக்கு இடத்த காமிச்சு கொடுத்தது தப்பா போச்சு போல இருக்க. இந்தா பெரிய பொண்ணுகிட்ட சொல்லு, அவ எங்க இருந்தாலும் அவளை தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துருவா. ஆமா. ஏ பெரிய பொண்ணு, இந்த உமால எங்கனா பாத்தியா?
இல்லையேக்கா, நான் அவளை பார்க்கலையே.
இங்கதான் எங்கனா தான் தோட்டத்துல நிப்பாளா இருக்கும், கொஞ்சம் அவளை பாத்துட்டு வாரியா?
ஆ இந்தா போறேன் இருங்கக்கா.
வேலிக்கிற பக்கத்துல தான் நல்லா கொறிச்சு முத்து நிறைய கிடக்கும். அதனால அவன் நேரா அங்க போய் பறக்கிருக்க பாத்தியல, எவ்வளவு விவரம் பாருங்க இந்த பெரிய பொண்ணு. ஆமா, கொறிச்ச முத்து நல்ல எடை அதிகமா காட்டும். அதனால கொறிச்ச முத்து கிடந்தானே நான் முத அதை தான் தேடுவேன். அதனால முத்து நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், நல்லா பருத்த முத்தாவும் இருக்கும். ஆமா, அவ்வளவு குருவிகளும் தின்னுட்டு போட்டிருக்கோம்ல, அது நல்லா வெள்ளை முத்தா இருக்கும் பாத்துக்கிடுங்க. லட்சுமி, நாளைக்கு என் தோட்டத்துக்கு போவேன்னா அங்கேயும் நிறைய வேலிக்கிற வாழை நிறைய மரம் வச்சு விட்டுருக்கேன். அதனால ஏகப்பட்ட மரம் இருக்கும் அங்கேயும். அங்கேயும் முத்து கிடக்கும்ல, போய் பறக்கிட்டு வருவோம். வேலை அளவு தான் போக வரும்போது பறக்கிட்டு போறாவன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, அங்க உங்க தோட்டத்துலயும் உண்டுல என்ன? ஆமா, நாளைக்கு நேரமாவே போயிருவோம். ஆ சரி சார். இங்கே நல்லா கோழி மேய்க்கிறதுக்கு நல்ல இடம் பார்த்துக்கிடுங்க. கீழே நல்லா காஞ்சியில கிடக்கு பத்தியில, நல்ல கருவாளி இது கிடக்கும், காளிப்பூச்சி. ஆ கிண்டி கிண்டி கோழி பறக்கிறதுக்கு நல்லா இருக்கும். முன்னாடிலாம் கோழி வளர்த்து இப்ப பிள்ளைகளுக்கு கோழி வளர்க்கூட மாட்டேங்க அழுவை. அதனாலதான் வளர்க்கல. இல்லாட்டினா கோழி ஒரு பத்து கணம் வாங்கி விட்டேன்னா அதுக்கு முட்டை விட்டுச்சுன்னா அதை அடை அடக்கி வச்சாலே போதும், பத்து பதினஞ்சு குஞ்சு வரும். அந்த குஞ்சில அப்படியே அழகா கோழியை கூடுக்குள்ள போட்டு அப்படியே தூக்கி வந்து கொண்டு விட்டோன்னா அழகா மேய்ச்சிட்டு கூப்பிட்டு போயிடலாம். எங்க இந்த பிள்ளைகளுக்கு தான் ஒன்றும் வளர்க்க விட மாட்டேங்கால வேலை. நாட்டுக்கோழி முட்டை கடையில பாருங்க பத்து பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபா வரைக்கும் ஆகி போச்சு. இப்போ வெளியே காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. ஆமா, எனக்கும் கோழி வளர்க்க நல்ல ஆசையாக தான் இருக்கும். எனக்கு மாடு வீடுலாம் கிடக்கு பத்தியில, கோழி வளர்க்கலான்னு தான் பார்ப்பேன். வேற நமக்கு ஆடு மாடு இதுவெல்லாம் சேரங்கிட்டே முடியல. இதுல எங்க போட்டு கோழியும் சேரங்கிட்டேன்னு தான் நான் அப்புறமா வேற வளர்க்கல. இனிமே நானும் ஒரு பத்து கணம் வாங்கி போடலாம்னு தான் இருக்கேன். அதான் இப்ப வேலைக்கு ஆள் போட்டிருக்குல்ல, அதனால அவனும் ஆடு மாடை பார்த்துக்கிட்டாலும் இந்த கோழியை வீட்டில் போட்டேன்னா பாட்டுக்கு கிடக்கும்லாம் மேய்ஞ்சிட்டு. ஆமா, வெளியில முட்டை வைக்கலனாலும் வீட்டுக்காவது ஆகிடும்ல. ஆமா லட்சுமி, அதுவும் சரிதான். பணக்காரங்களே இப்படிதான் இருப்பாங்க புள்ள இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் ஆத்தாது. மேலும் எனக்கு எனக்குன்னு எப்படி பத்திராளியக்கா ஆடு மாடுன்னு எல்லாம் வளர்க்குது, இனிமே கோழியும் வளர்க்கணுங்குதே. அதுலயும் துட்டு பார்க்கலான்னு ஆசைப்பட்டுருச்சு என்னமோ தெரியல இந்த பொம்பளை. அம்மா தான் அம்மன் சொல்லிக்கும் பிரயோஜனம் இல்லாம இருக்கும். ஏதோ இந்த ஓலைகளை எப்பனா கொண்டு வந்து அறுத்து போடுவாரு. பாய முனையும் பீடியும் சுத்தியும் நாலு துணி வந்துச்சுன்னா எப்பனா தைக்கும். அதோட நம்ம வேலை முடிஞ்சிச்சு. நம்ம இப்படி ஆடு மாடு கோழின்னு வளர்க்கணும்னு விருப்பப்படலையே. அந்த பொம்பளைக்கு நல்ல ஆர்வம் தான் எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் காசு கண்டு பழகிட்டுல. என்ன சரசு தனியா புலம்பிக்கிட்டு இருக்கா? நாங்கனா பழம் பறக்கலாம்ல? வேற நீ பறக்கிட்டு இருந்த இடத்துல நான் பழம் பறக்க வந்துட்டேன்னு நீ அதை நினைச்சு விட கூடாதுல, அதான் கேட்கேன். நானும் இதுல பறக்கலாம்ல? ஆ பறக்குங்கக்கா, இதுல என்ன இருக்கு? நம்ம விட்டு இடமா, யார் விட்டு இடத்துலயே வந்து நம்ம பறக்கியோம். பறக்குங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா பறக்குனாதான் சீக்கிரமா பறக்கிட்டு போலாம் வீட்டுக்கு. ஆமா அதான் கேட்டேன். சரி சரி, நீ பறக்கு பறக்கு.
பரவாயில்லையே பத்திராளியக்கா, அரை முடக்கணும் பழம் பறிக்கிட்டீல. நான் இன்னும் ஒரு வட்டை நரைக்கல, நானும் என்ன கா அட்டாதான் பறிக்கிருக்கேன். என்னதான் பியாச்சு பியாச்சா இருந்தாலும் கை வேலையை பார்க்கணும், அப்பதான் வேலை நடக்கும். வாய் மட்டும் பேசிட்டே இருக்கிறதுல இருந்தோம்னா கவனம் இருந்துச்சுன்னா வேலை நடக்காது. விறுவிறுன்னு அப்படியே பறக்கு. எவ்வளவு பழம் கிடக்கு உன் கண்ணு எதிர்க்க, வாயை பார்த்துக்கிட்டு இருக்கியே நீ. ஆமாக்கா, நான் தான் இங்க இருக்கேன். மனசு பூரா எங்க அண்ணன் ஊர் கோயில் குடையில தான் இருக்கு. எங்க அண்ணன் ஊர்ல கோயில் குடையா, அதான் யோசனையிலே அப்படியே பறக்கிட்டு இருக்கேன் மெதுவா. எதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்? கோயில் குடைக்கு போயிட வேண்டியதானே. சும்மா எப்படிக்கா போக முடியும்? கூப்பிட்டா தானே போக மனசு வரும். கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான். நம்ம ஊர் கோயில் கூடைய எங்க போய் பார்க்க? பார்க்கப்பட்ட ஊர் கோயில் கூடையே தான் பார்த்துக்கிட்டானோ. நமக்கு தான் என்ன அடுத்த மாசம் கோயில் கூட வருதுல்ல? ஆமா பத்தியில நமக்கு எப்பயும் புரட்டாசி ஐப்பசில வந்துருவாவுல கோயில் கூட. இந்த தடவை லேட்டோ? ஆமா, அந்த தடவை தசரா முடிஞ்ச அப்புறம் வருது போல இருக்கு. அப்படிதான் எங்க வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஏதோ ஒரு சாமியாரை பார்த்து பேசி நாளை குறிச்சிட்டு வரணும், அதுக்கப்புறமா என்னமோ வரி போடணும் என்ன என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. நான் அது பெருசா என்ன காதுல வாங்கல. விநாயகர் சதுர்த்தியோட பேசிட்டு இருந்தாரு. ஆமா, இனிமே நம்ம ஊர் கோயில் கூடையே தான் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிடணும். ஆடி வந்தா அல்வா கடை, அசைஞ்சு வந்தா மல்லிகை கடை, பழ பழக்கும் பத்திர கடை, பதுக்கி வச்ச ரேஷன் கடை, கும்முன்னு தான் வாசம் வரும் குட்டி பூ கடை. நீ பழக்கடைதான், தங்க நகை கடைதான், ஆனா ஒரு துணி கடைதான் உனக்கு மட்டும் தேவைப்படாதே.
அட, இந்த பக்கம்தான் எங்கேயோ கழுத கணைக்க மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. கண்டிப்பாக அது உமாலாக தான் இருக்கணும். ஆமாம், கண்டிப்பாக அவளாக தான் இருக்கும். நம்ம போய் தேடி பார்ப்போம்.
ஹொய் இந்த டி கப்ப கல்லங்கே, ஹொய் என்ன டி கர கொள்ளம்பே, ஹொய் அத்தடி அச்சி முறுக்கே, ஹொய்.
ஓய்
அட நம்ம பாட்டுக்கு எதிர்பார்த்தா அது யாரு?
ஓய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கங்க?
பார்த்தா தெருல பெரிய பொண்ணு வேப்பம்பழம் பறக்கிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பழம் பறக்கலையா?
நாங்களாம் ஒன்றா சேர்ந்து அங்கே பறக்கிட்டு இருக்கோம். நீ என்ன இங்கே வந்து தனியாக பறக்கிக்கிட்டு இருக்க?
கூட்டமா இருக்க இடத்துல அவ்வளோ எங்க என் பங்கையும் சேர்த்து பறக்கிடுவீங்க. அதனாலதான் உங்களுக்கு தெரியாம நான் ஒரு இடத்துல புதுசா வந்து பறக்கிக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து என்கிட்ட யாரும் என் பங்குல பங்கு போட வர முடியாதுல்ல. அதான் இந்த மரத்து பழத்தை அவ்வளத்தையும் நானே எடுத்துடலான்ட்டு தான் நான் இங்க வந்து தனியா பறக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்த கண்டுபிடிச்சு நீ வந்துட்டியா? இதுல இந்த மரத்துல ஒரு ஒரு பழத்துல கூட நீ கை வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டேன். அம்மா, இதுல பூரா நான் தான் பறக்குவேன். ஏன்னா இந்த இந்த பழத்தெல்லாம் நான் தான் பார்த்தேன். அப்ப இந்த பழம் பூரா எனக்கு தான்.
நீயே அவ்வளோத்தையும் அவிச்சு தண்ணி குடி, எனக்கு வேண்டாம். உன்னைய காணோன்னு தேடினாவ, அதனால தான் உன்னைய தேடி வந்தேன்.
அட என்னைய தேடுனாங்களா? என்னைய தேடுறதுக்கு இந்த உலகத்துல ஜீவன் இருக்கா?
குந்தாணி தெரியும்ல, எங்களுக்கு தெரியாம எங்கேயோ உட்காந்து பழம் பறக்குறேன்னு மட்டும் தெரியும். அதான் எங்கே இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வருவோமேன்னு வந்தேன். வாரியா அப்படி இல்லை ஒத்தையில இருந்து இங்கேயே பறக்கிட்டு இருக்கியா?
நான் இதை பறக்கிட்டு தான்ப்பா வருவேன்.
சரி அப்போ லெச்சிட்டு போய் சொல்லிடுறேன், அவ நாங்கள் தான் பறக்கிட்டு இருக்கா பழத்தை வரமுண்டலான்னு.
சரி சரி போ போ, நான் பறக்கிட்டு வரேன்.
சரி அப்போ நீங்கள் பறக்கிட்டுரு, நாங்கள் அங்கே பறக்கி முடிச்சுட்டு வேறு தோட்டத்துக்கு போகலான்னு பேசிக்கிட்டு இருந்தாவ. அப்போ நாங்கள் அங்கே போகிறோம், அங்கே நிறைய பழம் கிடக்கான்.
ஏலா ஏலா போகும்போது என்னையும் கூப்பிட்டு போங்களா, விட்டுட்டு போயிடாதீங்க தனியா.
கையோட வந்தால் கூப்பிட்டு போவேன், வரமுட்டேன்னு சொன்னோன்னா கடனை போட்டு போயிட்டே இருப்போம். எங்களுக்கு வேற பழம் பறக்கிறதுக்கு வேற தோட்டத்துக்கு வேற மரத்துக்கு போக வேண்டாமா? ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்க முடியுமா உனக்காண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு?
சரி சரி ஒரு அஞ்சே நிமிஷம்ல சேர்ந்து பறக்கான், பறக்கிட்டு போயிருவோம், சேர்ந்தே போயிருவோம்.
ஆஹா வாய்ப்பே இல்லை. நான் பறக்கினா அது எனக்கு தான் எடுத்துகிட்டு போவேன்.
எதுல வைப்ப எதுல வைப்ப கை நிறைஞ்சிரும்ல.
நான் போட்டிருக்க கோட்டை கலத்தி கோட்டைக்குள்ளே துணியில் அவ்வளோத்தையும் பறக்குவேன்.
அப்ப வேண்டாம், நீ கிளம்பு, நானே பறக்கிட்டு வரேன்.
என்னமோ பண்ணி தொலை, உமா வரலையான்னு சொல்லிடுறேன்.
ஏலா ஏலா அப்படி சொல்லாத, அஞ்சே நிமிஷத்துல வந்துடுறேன். யாரு எடுப்பா நம்மள விட்டுட்டு போயிருவாளோ போல இருக்கே. கடகடன்னு பறக்கிட்டு ஓடுவோம் நம்மளும். அம்மா மருமவள, நீ என்னத்துக்கு போட்டு இதெல்லாம் செஞ்சுட்டாடாக்க? இதுல என்ன இருக்குத்த? நீங்க தானே எப்பயும் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியா இருக்கலாம்னு தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஐயோ நீ வேற, நீ கொஞ்ச நேரம் மதியம் படுத்து தூங்கலாம்ல. நான் சரின்னு அப்படியே கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு அந்தெல்லாம் எந்திரிச்சு விட்டு கதை பேசிட்டு வரேன். நீ கடந்து தூங்குவான்னு பார்த்தேன்னா நீ இங்க உட்கார்ந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தியாக்கா இவ்வளோ நேரம்? ஆமாத்த, தூக்கமே வரல, கரண்டும் இல்லையா, கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன், அப்புறம் போர் அடிச்சுது. அதனால அந்த வேப்பம்பழம் கடந்ததெல்லாம் பிசுக்கி சரி அத்தை எப்பயும் இப்படி தானே காய வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அதே மாதிரி செய்யலான்னு செஞ்சேன். எனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது அத்தை, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. இதை கழுவி காய வைக்கணுமா இல்லைன்னா அப்படியே காய வைக்கணுமா? அதெல்லாம் கழுவிலாம் காய வைக்க தேவையில்ல, இப்படியே காய வச்சா போதும். நீ எதுக்கு வெயிலில் கிடந்து காஞ்சிட்டு இருக்க? முத எந்திரி போ, உள்ள போ. என் முவன் இதை பார்த்தான்னா சத்தம் போடுவான், என் பொண்டாட்டியே வேலை வாங்குறியான்னு. அட போங்கத்த நீங்கள் வேற. உண்மையிலேயே அவன் கோவப்படுவாம்மா, என் பொண்டாட்டி எப்படி வெயிலில் போட்டு காய வைக்கான்னு கேட்பான். நீ போ உள்ள போய் ரெஸ்ட் எடு. நான் நாலு மணி பஸ்ஸுக்கு போல ரமணி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் அங்கே ஒரு நாலஞ்சு சாமான் வாங்கணும். உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா நீ வீட்டிலே தானே இருக்க, வேணா வாரியா நாலு மணிக்கா ரெண்டு பேரும் போவோம். அப்படி உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வேணாலும் போக மாட்டேங்கிற, இங்கே வீட்டில் இருக்க இல்லைன்னா கோயிலுக்கு போகிற, இவ்வளோதான். இந்த ரெண்டு இடமும் தான் போகிற, வேற எங்கேயுமே வர மாட்டேங்க. இந்த பயலையும் எங்கேயாவது கூட்டு போகலன்னு சொன்னால் போக மாட்டேங்க. வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு வேலையே கட்டிட்டு அழியான். பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. நான் இன்னைக்கு இங்கே கோயிலுக்கு போகணும், அதனால் பூ கட்ட வேண்டி இருக்குது. ம் சரிம்மா, அப்போ உன் விருப்பம். சரி ஏதாவது வாங்குறதா இருந்தால் வேணும்னா சொல்லு, நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சரி தா, ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். சரி நீ முத உள்ள வா. ம், இந்த வரேன் தா.
அப்படியா? கல்யாண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? ஆமாக்கா, அந்த பொம்பளை பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஊருக்குள்ள மட்டும்தான் கொடுக்காம இருக்குது. சரி, என்னைக்கு கல்யாணமா? பத்தா பதினேழா? எனக்கு பதினேழுன்னு நினைக்கேன். இந்த பத்தாம் தேதி வரப்போதே, அப்போ பதினேழா இருக்கும். இனிமே தான் பத்திரிக்கை கொடுக்குமா இருக்கும்னு நினைக்கேன். ஊருக்குள்ள கொடுக்குமா கொடுக்காதா தெரியல. அது எப்படி ஊருக்குள்ள கொடுக்காம அது கல்யாணம் வைக்கும்? நாலு பேர் போனாதானே நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு அது வீட்டுக்கு மத்தையிலும் போவாவே. அதுவும் எல்லாருக்கும் மொய் முறை செஞ்சிருக்கும்ல. பையன் கல்யாணத்துல தானே மொய் முறையை அதுவும் எடுக்க முடியும். ஆமா ஆமா, அப்பனா பத்திரிக்கை கொடுக்க தான் செய்யுமா இருக்கும். எனக்கு விஷயம் எங்க மாமியார் மூலமா தெரியும். ஏன்னா அதுவெல்லாம் ஒரு கோஷ்டி வெல்லாம் அந்த கோஷ்டி வெல்லாம் ஒன்றா பேசிட்டு நடக்கும்ல, அதுதான் சொல்லிச்சு. நம்மளை கண்ட ஒரு படியா பண்ணும்ல. அதனால நான் என்ன ஏதுன்னுலாம் கேட்க மாட்டேன். எதிர்க்க வந்துச்சுன்னா சிரிச்சுக்கிடுவேன், அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் கேட்கறதெல்லாம் கிடையாது. எங்க மாமியார் லேசுப்பட்டதா அது பிடிச்சி வச்சு அவ்வளோ காரியத்தையும் கேட்டுரும்ல. ஆமா ஆமா, ஊர்ல உள்ள அவ்வளோ சேதியும் தான் உங்க மாமியாருக்கு தெரியுமே. ஆமா, அது சரியான காரியக்கார பொம்பளை. அதுகிட்ட நம்ம விட்டு விஷயம் தான் வெளியே கசியாது. ஆனா அடுத்த விட்டு விஷயத்தெல்லாம் அப்படியே கேட்டு வந்து இங்க வந்து அப்படியே பொரிஞ்சு தள்ளிரும். <laughs> நல்லது தானடே, மாமியார மருமகளும் ஊர்கதையே பேசுறதுக்கு நல்லா தானே இருக்கும். இருந்து நேரத்தை போக்குங்க பேசி. எல்லாம் ஒரு அளவுக்கு தாங்க கா காதில் வாங்க முடியும். நிறைய பேசிட்டே இருந்தா துணத்தனு இது இருந்து அறுத்துக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு அறுத்துக்கிட்டு இருந்து நான் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதுட்டு ஏதாவது ஒன்று எங்கேயாவது காதில் வாங்கிட்டு வந்துருச்சுன்னு வைங்களா, அதை யார்ட்டையாவது சொல்லுனாதான் அதுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டின்னு அதுக்கு அன்றைக்கி தூக்கமே வராது. அதனாலேயே என்கிட்ட ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு நடக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குன்னு செவுத்துல காதை வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல வேலைடே, உன் வீட்டு பக்கத்தில் நான் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி இருக்கேன். அதனால என் வீட்டு கதை தெரியாதுன்னு நினைக்கேன். இல்லாட்டின்னா உங்கள் மாமியார் என் வீட்டு செவுத்துல தான் காற்றை வச்சுக்கிட்டே இருக்கோம். என்ன அட நீங்கள் வேற போங்கக்க, உங்கள் மொவ முந்தானத்து ஏதோ ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு உன் மொவ ஒரே ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் மொவளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நான் சத்தம் போட்டேன். பெரிய பொண்ணு மாமியார்ட்ட நினைக்கேன். ஆமாம், அதுக்கிட்ட தான் தனி பொம்புக்கிட்ட நின்று சொல்லிக்கிட்டு நினைச்சு. எப்போ பார்த்தாலும் சாந்தி மொவ ஃபோனில் பேசியா ஏதோ ஒரு பிள்ளைகிட்ட பேசியும் பேசியேன்னு அது ஏதோ பயலா இருக்குமோன்னு தோணுது எனக்கு. இல்லைன்னா இப்போ பிள்ளையும் பிள்ளையும் பேசியாவளோ அந்த மாதிரி இருக்குமோன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நான் தான் பிடிச்சி சத்தம் போட்டேன். இந்த மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, நாளை பின்ன வந்து சத்தம் போட்டாங்கன்னா எனக்கு தெரியாது நிறுவன்ட்டு சத்தம் போட்டு விட்டுட்டேன். என்ன மீனா சொல்ற? என் பிள்ளையவா சொல்லிச்சு உங்க மாமியாரு? ஆமாக்க, அந்த பொம்பளை பேசினதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிடாதீங்க, நான் சொல்றேன். இதுக்கு தான் என் முவளை வாசலிட்டு நின்று பேசாத பேசாதன்னு நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். நாலு பேர் நாலு விதமாக பேசுவோவ, உள்ள நின்று உன் ரெண்டு பிள்ளைகிட்ட பேசியோ எவாட்ட பேசுவியோ, உள்ள நின்று ரெண்டு நிமிஷத்துல பேசிட்டு போன வையின்னு. அவன் என்னத்துக்கு தெருவுக்கு வந்து பேசியான்னு தெரியல. அவன் போன போது அடிச்சு உடைக்கணும். அடுப்புள்ள கொண்டு போட்டால் தான் சரி வரும். இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு போன ஒரு கேடு. அந்த போனனால தானே கண்டவெல்லாம் கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா என் பிள்ளையே. ஏக்க நீங்க எதுவும் என் மேலே கோவப்படாதீங்க அக்கா. அந்த பொம்பளை அப்படித்தானே உங்களுக்கு தெரியும்ல. இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு நாள் உங்க மாமியார்ட்ட நான் கண்டிப்பா கேட்பேன்டே. அது உங்க பாடு அந்த பொம்பளை பாடு எனக்கு தெரியாது. என் முவ இருபத்தி நாலு மணி நேரமும் புக் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு தான் இருப்பாளே தவிர ஏதாவது ஒரு பிள்ளைகள்ட்ட ஏதாவது டவுட்டுனா தான் வந்து போன் எடுத்து கேட்பா. இல்லாட்டின்னா அது கூட ஏம்மா நான் நாளைக்கு காலேஜில் போய் பார்த்துக்கிட்டேம்பா. நான் தான் இந்த போனில் அந்த பிள்ளைகிட்ட கேட்டு இங்கேயே படிச்சுட்டு போ, பள்ளிக்கூடத்தில் போய் உனக்கு நேரம் இருக்காதுன்னு சத்தம் போடுவேன்.
அவ வீட்டுக்குள்ள நின்று பேசாம தெருவுக்கு போய் பேசுறதே இப்ப தப்பா போச்சு. சரிக்க சரிக்க விடுங்க. உங்க பிள்ளைய பத்தி எங்களுக்கு தெரியாதா? அது என்னமோ பேசிட்டு போகுது, விடுங்க. இப்பதான் பொம்பளையும் பொம்பளையும் பேசினாலும் தப்பு, ஆம்பளையும் ஆம்பளையும் பேசினாலும் தான் தப்புன்னு ஆகி போச்ச உலகம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்னத்தை சொல்ல சொல்ல போங்க. அதுவும் சரிதான் போ. அதனால நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. அந்த பொம்பளைய நீங்க பிடிச்ச ஒரு நாள் நாலு கேள்வி நாக்கப்படுக்க மாதிரி கேளுங்க. அதுக்கப்புறமா வாயை முடிக்கிட்டு இருக்குதான்னு பார்ப்போம். கேட்க தான் போறேன் பாரு.